வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கேம்பெயின் பண்ணுறதுக்காக, பிரச்சாரம் பண்ணுறதுக்காக சீமான் வந்து ஈரோடு போயிருக்காரு. ஈரோட்டில் ஈவே ஈவேரா குறித்து அங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கேம்பெயினில் பேசியிருக்காரு சீமான். அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, who are you mister Ramasamy, இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு சீமான் அவர்கள். சீமானுடைய இந்த பேச்சை கேட்டுட்டு மறுபடியும் பெரியாரிஸ்டுகள், திராவிட கழகம்லாம் பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க, நீங்க பாட்டுக்கு பேசாம இருங்க பெரியாரிஸ்டுகள், மறுபடியும் சீமானை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது போராட்டம் பண்ண கிளம்புனீங்கன்னா இன்னும் ஈவேரா குறித்து சீமான் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க. திமுக என்ன தெரியுமா சொல்றாங்க திமுகவினர், இப்ப விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்கை பாதிக்கும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் விஜயுடைய ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸா இருக்காங்க. அப்ப விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி காரணமாக நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய ஓட் பேங்கை இழக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அதனால இப்ப சீமான் என்ன பண்றாருன்னா, bjp எப்போதுமே anti Periyar, anti E V R mind set இருக்கிறவங்க. அப்ப சீமானும் ஆன்டி ஈவேரா மைண்ட் செட்டை கொண்டு வந்தாருன்னா, ஈவேராவுக்கு எதிராக பேசினார்னா, பாஜக இருக்கக்கூடிய நிறைய பேர், வலதுசாரி சிந்தனையாளர்கள் நிறைய பேர் சீமான் பக்கம் வந்து தாவுவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு திமுகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது குறித்து நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, ஈவேராவை பாஜக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள். பாஜகவுக்கு ஈவேராவை சுத்தமாக பிடிக்காது. ஆனா சீமான் பாஜக இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, சீமான் இதுக்கு முன்பாகலாம் பல்வேறு மேடைகளில் ஈவேராவை பயங்கரமா புகழ்ந்து பேசினவர் சீமான். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிச்சிருக்காரு, ஈவேராவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பாஜக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து டே ஒன்ல இருந்தே ஈவேராவுக்கு எதிராக தான் பேசுறவங்க. இப்போ சீமான் பேசுறாரு பார்த்தீங்களா, இதை ஸ்டார்டிங்ல இருந்து டே ஒன்ல இருந்தே பேசிக்க இருக்கிறவங்க பாஜக. அதனால பாஜகவுடைய ஆதரவாளர்கள் திடீர்னு ஈவேராவுக்கு எதிராக இப்ப பேசுறாரு பார்த்தீங்களா சீமானு, அதனால சீமானை நம்ப மாட்டாங்க. பாஜக ஸ்டார்டிங்ல இருந்தே ஈவேராவுக்கு எதிராக இருக்கிறதுனால பாஜகவினருடைய வாக்குகள் சீமான் பக்கம் தாவுவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் புத்தக திருவிழாவில் கரு பழனியப்பன் இருக்காரு பார்த்தீங்களா, மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலையில ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. நம்ம கூட சொல்லியிருந்தோம், இதே மாதிரி தான் ராகுல் காந்தி காந்தி கொலையில ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருக்கு அப்படின்னு பேசிட்டு அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்ல பல்ட்டி அடிச்சாரு. சுப்ரீம் கோர்ட்ல இல்லை இல்லை அப்படி நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு நம்ம ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருந்தோம். இப்ப இந்து முன்னணி என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, திருப்பூர் மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு அரசு மேடைகள்ல வெளியாட்களை கூட்டிட்டு வந்து சித்தாந்தம் பேச அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹிந்து முன்னணி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இப்ப வந்து மனு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரிட்டாப்பட்டிக்கு போறாரு.
ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா. ஏன்னா டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு காரணமே முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரிட்டாப்பட்டியில் பாராட்டு விழா இன்னைக்கு நடக்குது. பாஜக சொல்றாங்க இது திமுகவுடைய ஏற்பாடு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இன்னொரு பக்கத்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதுக்கு முக்கியமான காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை இல்லை அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை வந்து ரத்து பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, அண்ணாமலையுடைய முயற்சினால கிடைத்த ரிசல்ட் இது அப்படின்னு ஒரு பக்கத்து பாஜக. இப்போ இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதுக்கு யாரு காரணம், அண்ணாமலையா முதலமைச்சர் ஸ்டாலினா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் பெட்டர் டுடே அப்படிங்கிற யூடியூப் சேனலு எதுக்கு வம்பு, நம்ம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டே கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்கள்கிட்டயா இந்த கிராம மக்கள் அரிட்டாப்பட்டி ரீஜியனில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலும் எல்லாருடைய கருத்தும் அண்ணாமலையுடைய பேரை சொல்ற சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நாங்கள் போராடக்கூடிய அந்த போராட்ட களத்துக்கு வந்தாங்க, இந்த திட்டம் வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லாமே எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, ஜஸ்ட் அந்த போராட்ட களத்துக்கு வந்து பேசிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரொம்ப ஆவேசமாக பேசிட்டு எல்லா அரசியல் தலைவர்களும் போயிட்டாங்க. ஆனால் அண்ணாமலை சொல்யூஷன் கொடுத்தாரு. அண்ணாமலை எங்களை வந்து நான் டெல்லிக்கு கூட்டிட்டு போறேன், கிஷன் ரெட்டியை சந்திக்க வைக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாரு. சொன்ன மாதிரியே பாஜகவுடைய செலவுல எட்டு விவசாயிகளை டெல்லிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை வரதுக்கு முன்னாடி மதுரை போராட்ட களத்துக்கு நேரடியாக அண்ணாமலை போனார்ல, அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன செய்யறதுனே தெரியாம நாங்க முழிச்சுக்கிருந்தோம். காலம் காலமாக இருக்கக்கூடிய பகுதி திடீர்னு ஒரு ப்ராஜெக்ட் வருது, மக்கள் வந்து வேற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. வேற எந்த இடத்துக்கு போறது, இன்னொரு இடத்துக்கு போனா என்ன தொழில் பண்றது, இது மாதிரி எவ்வளவு குழப்பம் இருக்கும். ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் இருக்காங்க, அவங்க வேற இடத்துக்கு எப்படி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுனே தெரியாம இருந்திருக்காங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு மனிதர் எப்படி கடல்ல வந்து வழியே தெரியாதப்ப தூரத்துல ஒரு கலங்கரை விளக்கத்துடைய அந்த லைட்டு தெரிஞ்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் மனசு, அது மாதிரி அண்ணாமலையுடைய வருகையை பார்த்துருக்காங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். அண்ணாமலையுடைய சொல்யூஷன், அவர் நேரடியாக இதில் இன்வால்வ் ஆகி எங்களை வந்து டெல்லிக்கு கூட்டிட்டு போனதுனால வந்த ரிசல்ட் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டர் டுடே அப்படிங்கிற யூடியூப் சேனல் எடுத்த ஒரு சர்வேல ஒவ்வொரு மக்கள்கிட்ட கேட்கும்போது அண்ணாமலையுடைய பேரை தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.